இன்றைக்கி நம்ம தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன வேணுன்றதை இப்போ பார்ப்போம். தக்காளி நான் 3 தக்காளி பெருசு பெருசாக நறுக்கி வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள். இது ரெண்டுக்கும் பதிலாக நீங்கள் 2 ஸ்பூன் சாம்பார் தூள், ரெடிமேட் சாம்பார் தூள் கூட எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது ஒரு 4 ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். ஒரு அரை கப் வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலை, 2 வெள்ளைப்பூடு பல். இது வந்து தக்காளி புளிப்பு சேரும், அதனால் புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் பெருங்காயமும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல துவரம்பருப்பை 2 சத்தத்துக்கு அவிய போட்டுக்கோங்க. நல்லா குழஞ்சி அவியணும். இப்போ பாத்திரத்தில் கொஞ்சம் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகத்தை போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதை தாளிச்சிட்டு அது வெடித்து வர்ற வரைக்கும், பொரிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது பெருங்காயம் சேர்க்குறேன். இப்போ உளுந்தம்பருப்பு செவந்து வந்தோடனே வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. முதல்ல வெள்ளைப்பூடு போட்டிருக்கணும், வெள்ளைப்பூடு போடாமல் விட்டுட்டேன். நீங்கள் வெள்ளைப்பூடை முதல்ல போட்டு வெங்காயத்தை ரெண்டாவது போடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேருங்க. தக்காளி ஃபுல்லாக வதங்கணுன்றதில் ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டு மஞ்சள் தூள் போட்டு மசாலா தூள்லாம் சேர்த்துருங்க. மிளகாத்தூளும் மல்லித்தூளும். இப்போது ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புளியை கரைச்சி விட்டு ஊற்றிருங்க. இப்போது குக்கரில் துவரம்பருப்பு அவிய போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போது பாருங்கள், நல்லா அவிஞ்சிருச்சு. இனி தக்காளி போட்டு இதோட சேர்த்து ஊற்றி வேக வைக்க வேண்டியதுதான். இதை அப்படியே குக்கரில் ஊற்றிக்கலாம். குக்கரில் ஊற்றி 2 சத்தத்துக்கு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் எடுக்கும் அது. உப்பு போட்டு கிண்டிருங்க.
இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லியில் போட்டு நீங்கள் இறக்கிடலாம். இது நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.